வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். கலிபோர்னியா மாகாணத்தில் மழைப்பொழிவு வடகோடி எல்லையில் மெட்ஃபோர்ட் அருகே பொழிந்து வருகிறது. மேலும் கலிபோர்னியா மாகாணத்திற்கு வடக்கே கூடிய மாகாணங்களில் கனமழை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. அப்படியே பிசி வரைக்கும், கனடாவோட பிசி வரைக்குமே மழை. மேலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள்லையும் மழை. ஏற்கனவே கலிபோர்னியா மாகாணத்திலிருந்து வந்த மழை தான் அது. அதாவது இண்டியானா, இல்லினோஸ் போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு அப்படியே ஓஹியோ மாகாணம் வழியாக வெர்ஜீனியா, அதாவது கரோலினா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், சவுத் கரோலினாவிற்கும். ஆனால் இப்பொழுதைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தீவிரம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புளோரிடா மாகாணத்தில். ஏற்கனவே நேற்றைய மழைப்பொழிவு நம்ம ஏற்கனவே சொன்னோம், நியூ ஆர்லின்ஸ் வழியாக, மொபைல் வழியாக, அதாவது இடத்தோட பேரு, இந்த காற்று சுழற்சியானது புளோரிடா மாகாணத்துக்கு வருகிறது. புளோரிடா மாகாணத்திற்கு இன்றைக்கு 25ஆம் தேதி கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில டம்பா மற்றும் பால்பே மற்றும் டைட்டோனா பீச் போன்ற பகுதியெல்லாம் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவெல்லாம் கொடுத்து வருகிறது. மியாமி எல்லாம் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கியூபா வரைக்கும் போய் கொடுக்கிறது. கியூபா மட்டும் இல்லை, பகாமாஸ் பகுதிகளுக்கும் கொடுக்கிறது. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு அப்படியே கியூபா, பகாமாஸ், டொமினிக் ரிபப்ளிக் போன்ற இதெல்லாம், டொமினிக்கன் ரிபப்ளிக் போன்றதெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு மழைப்பொழிவு ஏற்கனவே எதிர்பார்த்தது போலவே அமெரிக்காவோட கனடா எல்லையோரம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது அப்படியே பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதி, சாரி மன்னிக்கவும், அட்லாண்டிக் பெருங்கடல் இறங்கி கிரீன்லாந்து மற்றும் அயர்லாந்து பகுதியை நோக்கி போகும். ஏற்கனவே கிரீன்லாந்து அயர்லாந்துக்கு மழைப்பொழிவை கொடுத்த நிகழ்வு அயர்லாந்து கிரீன்லாந்துக்கெல்லாம், சாரி மன்னிக்கவும், அயர்லாந்துக்கு யுனைடெட் கிங்டம் யூகேக்கு கொடுத்த மழை நிகழ்வு லண்டனுக்கு இப்பொழுது மழை தொடர்கிறது. லண்டன்ல மழை கனமழை. இப்போ அதற்கு தெற்கே உள்ள பாரிஸ், பிரான்ஸ், பாரிஸில் கூட தலைநகரில் கூட இல்லை, தெற்கு பகுதி பிரான்ஸில் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியெல்லாம் மழை தான். ஜெர்மனி, ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாந்து இதெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் இத்தாலியும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இப்படி ஐரோப்பிய நாடுகளில் செர்பியா மற்றும் பல்கேரியா மற்றும் கிரீஸ் இதெல்லாமே மழைப்பொழிவு. மத்திய தரைக்கடல் வழியாக நகரக்கூடிய இந்த காற்று சுழற்சி அப்படியே முதல் மழைப்பொழிவு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக நகர்ந்து இமயமலை பகுதிக்கு வந்து கொடுக்கும். ஏற்கனவே கொடுக்க தொடங்கிடுச்சு. இஸ்லாமாபாத், பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் மற்றும் ஜம்மு காஷ்மீர்லாம் கொடுக்க தொடங்கியிருக்கு. இது இன்னும் வரக்கூடிய நாட்களில் தீவிரமடையும். ஜம்மு காஷ்மீர்லாம் மழைப்பொழிவு. வட இந்தியாவிலையும் மழைப்பொழிவு தற்பொழுது ஆக்ராவில் மழைப்பொழிவு தான் தற்பொழுது தொடங்கியிருக்கு. டெல்லி கூட மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு மேற்கத்திய இடையூறு காரணமாக. மேலும் வட இந்தியாவில் ஆங்காங்கே இடிமழை, வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கியிருக்கு. காரணம், இந்த கிழக்கு காற்று, உயரழுத்த காற்று உள்ளே நுழைய தொடங்கியிருக்கு. ஏற்கனவே வங்கக்கடலை நீடித்து கொண்டிருக்கிறது, உள்ளே நுழைஞ்சிருக்கு. இந்த உயரழுத்த குளிர்காற்று வெப்பமடைந்து மழையாக மாறுகிறது உள்ளே போய். ஆகவே உள்ளேயும் மழைப்பொழிவு இந்திய தேசத்தில். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் ஏற்கனவே எதிர்பார்த்த மழைப்பொழிவு 25ஆம் தேதி இன்றைக்கே கடலோரம் தொடங்கியிருக்கு. இது படிப்படியாக உள்ளே வந்து 26 டெல்டாவின் உள்பகுதிக்கும் தென் மாவட்டங்களுக்கும், 27 உள் மாவட்டங்களுக்கும், 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அதனை ஒட்டியுள்ள அண்டை மாநிலத்திற்கும் கேரளாவிற்கும் புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இலங்கைக்கும் கனமழைப்பொழிவு தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஜாஃப்னாவெல்லாம் மழை, யாழ்ப்பாணம் நெடுந்தீவெல்லாம் கனமழை பொழிவு தற்பொழுது பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் நம்முடைய அறிக்கையை ஆப்பிரிக்கா பக்கம் செலுத்துவோம். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவில், அதாவது சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா கண்டத்தில் சவுத் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி மழைப்பொழிவு 2 சிஸ்டம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. மடகாஸ்கருக்கு கிழக்கு புறம் ஒரு சிஸ்டம், மடகாஸ்கருக்கு மேற்கு புறம் ஒரு சிஸ்டம், அதாவது மொசாம்பிக்குக்கும் மடகாஸ்கருக்கும் இடையே ஒரு சிஸ்டம், மடகாஸ்கருக்கும் மொரீசியஸிற்கும் இடைப்பட்ட ஒரு சிஸ்டம். மொரீசியஸிற்கு இந்த சிஸ்டம் போய் நாளை கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. மொரீசியஸ் நோக்கி நகரக்கூடிய இந்த சிஸ்டம் ரீயூனியனுக்கும் மொரீசியஸிற்கும், குறிப்பாக மொரீசியஸ் விட ரீயூனியனுக்கு அதிகமாக மழைப்பொழிவை கொடுப்பதற்கு இப்போ பாதி சாதகம் அமைந்திருக்கு. ஏற்கனவே மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து மடகாஸ்கரோட தென்மேற்கு முனையில் பாதிக்கும் மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதாவது டாலரா என்கின்ற இடம் தொடங்கி அப்படியே தெற்கு பகுதி ஒட்டுமொத்த பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே வெப்பசலன இடிமழை பொழிவாக ஆப்பிரிக்காவின் வடக்கு மத்திய பகுதியில், அதாவது டான்சானியா மற்றும் ஜிம்பாப்வே மற்றும் அது காங்கோவெல்லாம் கொடுத்து வருகிற நிலையில் உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு மழை வாய்ப்பில்லை. 9ஆம் தேதியிலிருந்து உகாண்டாவிற்கு மழை வாய்ப்பு தொடங்குகிறது. மழைக்காலம் மார்ச் 9 தொடங்குகிறது என்கின்ற மகிழ்ச்சியான தகவலை அறிவிக்கிறேன். உகாண்டாவிற்கு மார்ச் 9 முதல் மழைக்காலம் தொடங்குகிறது. மார்ச் 10 மழைக்காலம், மார்ச் 9, 10 எல்லாம் மழைக்காலமாக இருக்கிறது. அதற்கு பிறகு மழைப்பொழிவு அடிக்கடி இருந்து கொண்டே, தினசரி இருந்து கொண்டே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது உகாண்டாவிற்கு தெற்கே உள்ள எல்லா நாடுகளுக்குமே, ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் காங்கோ உள்ளிட்ட உகாண்டாவிற்கு மேற்கே உள்ள நாடுகளுக்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது, பொழிந்து கொண்டிருக்கிறது, இன்னும் தீவிரமடைய இருக்கிறது. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் சற்று தீவிரம் குறைந்திருக்க மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மடகாஸ்கர் மற்றும் மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு வரக்கூடிய 3-4 நாட்களுக்கு கனமழை பொழிவு காத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு ஆஸ்திரேலியாவில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருந்தாலும் குயின்லாந்தில் மழைப்பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் தீவிரம் குறைந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா காற்று சுழற்சியானது இந்தோனேஷியா வழியாகத்தான், ஜாவா, சுமத்ரா வழியாகத்தான் அது சுமத்ரா தீவை ஒட்டி வந்து அமைந்து தாமதமாகி தீவிரமடைந்து அது இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது வருது. இது சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. தாய்லாந்தோட தெற்கு பகுதி, மலேசியாவோட கிழக்கு கரையோர பகுதி, சிங்கப்பூருக்கு அவ்வப்பொழுது அங்கங்கே மழைப்பொழிவையும் கொடுத்து ஒவ்வொரு சிஸ்டமாக 10 நாளைக்கு ஒரு முறை கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுத்து தினசரி வெயிலுக்கிடையே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை சிங்கப்பூர், மலேசியாவிற்கு இடையிடையே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து ஜாவா, சுமத்ரா தீவுகளுக்கு நல்ல மழைப்பொழிவை, இடிமழைப்பொழிவை கொடுத்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு, கோடை மழைவு சிங்கப்பூர், மலேசியாவிற்கு தொடர்ந்து இருக்கும், தீவிரமும் இருக்கும் சில நாட்கள். ஆகவே வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், குளிரும் இருக்கும், குளிர் இரவிலே இருக்கும், வெயிலும் மழையும் பகலிலே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய கோடை மழை சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்திற்கும் இந்தோனேஷியா மற்றும் இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ராவிற்கும் புருனேயிற்கும் கனமழை பொழிவு, கோடை மழை பொழிவு, இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு பணியாற்றிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.